வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பணபலத்தை, அதாவது எப்பொழுதும் பணம் கிடைத்து கொண்டிருக்கும் ஜாதகம், எப்பொழுதாவது பணம் கிடைக்கும் ஜாதகம், இந்த ரெண்டு கேட்டகரியில் தான் வந்து மனித உயிரினம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது பொருளாதார தன்னிறைவு, எப்பொழுதும் பொருளாதார தன்னிறைவு, எப்பொழுதாவது ஒரு முறை வந்து பொருளாதார தன்னிறைவு. இது ஏன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து இந்த மாதிரி கட்டமைச்சு இருக்குது அப்படின்னா, பூமி சூரியனை சுற்றி கொண்டு இருக்கிறது. அதாவது பூமி தன்னை சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருது. பூமி வந்து கீழே இருந்து சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய, வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை சூரியனிலிருந்து பார்க்கும் பொழுது கிரகங்கள் எப்படி இருக்குது, சூரியனிலிருந்து சந்திரன் எப்படி இருக்கார், எவ்வளோ தூரத்தில் இருக்கார், சந்திரனிலிருந்து மற்ற கிரகங்கள் செவ்வாய், சூரியனிலிருந்து புதன், சூரியனிலிருந்து குரு, சூரியனிலிருந்து சுக்கிரன், சூரியனிலிருந்து சனி, ராகு, இந்த மாதிரி சூரியன் மையமாக வைத்து மற்ற கிரகங்களினுடைய இடைப்பட்ட தூரத்தை பூமியிலிருந்து எப்படி கணக்கிடுறோம்னா, சூரியனை மையப்படுத்தி சந்திரனை மையப்படுத்தி நம்ம அளவிடக்கூடிய வளிமண்டலத்தில் கிரகங்கள் வந்து ஒரு தாய் வயிற்றில் பிறக்கக்கூடிய ஜாதகனோ ஜாதகியோ அந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து குறித்து அதை ஜாதகம்னு சொல்கிறோம். அந்த அமைப்பில் இருக்கும் பொழுது கிரகங்களுக்கு வந்து நம்ம வந்து காரத்துவம் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொருவனுடைய தன்மையில் செயல்படுது அப்படின்றத நம் முன்னோர்கள் வந்து கண்டுணர்ந்து நமக்கு கொடுத்த பொக்கிஷம். அவர்களுக்கு வந்து பல கோடி நன்றியை நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்பொழுது இப்படி இருக்கும் பொழுது இந்த திரையில் நான் வந்து கட்டம் போட்டு ரெண்டு ஜாதகத்தை ஒரே இதுவில் வந்து வச்சுருப்பேன். அதை பாருங்கள். அந்த ஜாதகம் எப்பொழுதும் பணம் கிடைக்கக்கூடிய ஜாதகம்னு ஒரு கட்டத்தில் போட்டிருப்பேன். சுக்கிரனும் அனுதினமும் செய்யக்கூடிய வினை, தொழில், கர்மம் அதெல்லாம் வந்து சனி என்ற கிரகத்தை குறிக்கும். அந்த சுக்கிரனும் சனியும், சனி வந்து கன்னி வீட்லேயும் சுக்கிரன் வந்து மகர வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அது வந்து எப்பொழுதும் பணம், எப்பொழுதும் பொருள், எப்பொழுதும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு. இது வந்து பணத்தை மட்டும் கிடையாது, மற்ற அனைத்து விஷயத்திலையும் சனி என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினையும் பேசிட்டு இருக்கிறோம்ல இப்போ, இதுவும் அதில் தான் அடங்கும். தொழில் கர்மம் அதில் தான் வந்து அடங்கும். அதில் சுக்கிரனோடு செயல்படுது. அப்போ அந்த சனிக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய இணைவு வந்து இந்த ஜாதகத்துக்கு எப்பொழுதும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், வாழ்வியலில் ஏதோ ஒன்று இருக்கும். சரி, அடுத்தது இன்னொரு ஜாதகம் பக்கத்திலே சுட்டி இருக்கேன் பாருங்க. எப்பொழுதாவது ஒரு முறை பணம் கிடைக்கும், எப்பொழுதாவது ஒரு முறை பொருளாதாரத்தில் தன்னிறைவு, எப்பொழுதாவது ஒரு முறை வாழ்வில் மன நிறைவு. இந்த சனி அனுதினமும் செய்யக்கூடிய தொழில் வினை, நல்வினை தீவினை, ஒவ்வொரு மூமெண்ட்டும் நம்மளுக்கு சனியில் தான் வந்து நம்ம வந்து குறிப்போம். அந்த சனி அதே அந்த ஜாதகருக்கு ச கன்னி வீட்டில் இருக்குது, கேது வந்து மகரத்தில் இருக்குது. இப்போ சனி கேது தொடர்பு வாங்கிடுச்சு. இந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும்? எப்பொழுதும் தடை, தாமதம், விரக்தி, பற்றற்ற நிலை, பிரிந்து போவது, மனம் உடைந்து போவது. கேது என்றால் அவருடைய தன்மையை சனி மேலே செலுத்தி அந்த ஜாதகர் அனுதினமும் செய்யக்கூடிய பணியில் வந்து கேது வந்து தலையிட்டுருவார். அப்போ அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்? அதுக்கு தான் இந்த ரெண்டு உதாரண ஜாதகம். எப்பொழுதும் பணம் கிடைக்கும் ஜாதகம், எப்பொழுதாவது பணம் கிடைக்கும் ஜாதகம். இந்த வேறுபாட்டை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா தெரியும். சில பேர் கேள்வி உடனே குதர்க்கமாக கேட்கலாம். என்ன கேட்கலாம்? எனக்கும் தான் சனி கேது இருக்குது, இப்போ ரஜினிக்கு சனி கேது இருக்குது, அவருக்கு வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு இல்லையா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அதாவது சனி கேது இணைவு எப்படி இருக்குன்னா, ஒரு சனி என்ற கிரகத்தை கேது என்ற கிரகம் நேரடியாக இப்படி தொடர்பு வாங்குது, இல்லைன்னா இப்படி கிராஸ் பண்ணிட்டு இப்படி தொடர்பு பெற்றிருக்கும், அதை கூட ஓரளவு தப்பித்து கொள்வார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலைகள் என்ன பண்ணுன்னா, எப்பொழுதாவது ஒரு முறை பொருளாதாரத்தில் தன்னிறைவு, பொருளில் தன்னிறைவு அந்த மாதிரி கிடைக்கும். சனி கேது. சனி சுக்கிரன், சுக்கிரன் என்றால் லிக்யூட் கேஷ்ன்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம், ஆசை, விருப்பம், ஆடம்பரம், சந்தோஷம், அப்படி அதெல்லாம் வந்து குறிக்கக்கூடிய சுக்கிரன் கூட அனுதினமும் செய்யக்கூடிய சனியோடு தொடர்பு வரும்போது எப்பொழுதும் அது கிடைத்து கொண்டே இருக்கும். சரிங்க ஐயா, இது கிடைக்குது, இது கிடைக்கல. சரி, இந்த ஜாதகம் கோச்சாரத்தில் அந்த எப்பொழுதாவது ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஜாதகருக்கு சுக்கிரனில் சனி வரும்போது பணம் கிடைக்கும்ல? ஆமாம் ஐயா, அதுதான் எப்பொழுதாவது ஒரு முறை. அதில் கூட என்ன பண்ணுனா, கேது சம்பந்தப்பட்டு விட்டால் என்ன பண்ணுனா, கேது சம்மந்தப்படும் பொழுது என்ன ஆகும்? உடனே பணத்தை கிடைக்காத அளவுக்கு பண்ணிடும். இப்போ சனி கேது தொடர்பு ஆகும்போது கோச்சாரத்தில் அவருக்கு பணம் கிடைக்கணும்னு இருக்கும். அந்த நேரத்தில் கோச்சாரத்தில் அதுலேயும் வந்து கேது தலையிடும் போது அதுதான் பிரபஞ்சத்தினுடைய பிராப்தம்னு சொல்லுவாங்க. அந்த பணம் கிடைக்கிறதுல கிடைக்கக்கூடிய நேரத்துலேயும் அந்த கேது வந்து மறுபடியும் என்ன பண்ணும்? தடை பண்ணும். எனக்கு எப்பயோ ஒரு முறை தான் கிடைக்குது, அதையே வந்து பிடிங்கின்னு போகிறான் பாரு இந்த கேது. அதுதான் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய பிராப்தம், அந்த ஜாதகரினுடைய பிராப்தம். அப்பொழுதுதான் ஊழ்வினை என்று சொல்லக்கூடிய, நாம் செய்த முன்வினை என்று சொல்லக்கூடிய, அதை யாரும் போய் பார்த்தது கிடையாது, அதை யாரும் போய் உணர்ந்தது கிடையாது. ஆனால் இதுபோல் நடக்கும் பட்சத்தில் அதை உணரக்கூடிய சக்தி நமக்கு இறைவன் கொடுக்கிறான். அதனால்தான் அந்த பிராப்தம் என்று சொல்ல வார்த்தையை அந்த தலைப்பு கொடுத்துருக்கேன். பணம் கிடைக்கிறது கூட பிராப்தம் வேணும். எப்பொழுதாவது ஒரு முறை பணம் கிடைக்குது, அதுவாவது தடையில்லாமல் கிடைக்கணும்ல. அதுலேயும் ஒரு தடை இருந்ததுன்னா கோச்சாரத்தில் கேது வரும்பொழுது தடையை கொடுத்து அந்த பிராப்தத்தை கட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறோம். இது போல் பணம் எப்பொழுதும் கிடைக்கும் ஒரு ஜாதகம், எப்பொழுதாவது அது கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை வேறுபாடு வச்சு நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த நிகழ்வுகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.